தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். உங்கள் ரேஷன் அட்டைக்கு பொங்கல் பரிசு தொகை ரூபாய் ஆயிரம் கிடைக்குமா? ஒரு பக்கம் ரேஷன் கடைகளில் ரூபாய் ஆயிரம் பரிசு தொகை வாங்க கூட்டம் அலைமோதி கொண்டிருக்கும் நிலையில் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மக்களுக்கு மட்டுமே பொங்கல் பரிசு தொகை வழங்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. இதன்படி யாருக்கெல்லாம் பொங்கல் பரிசு ரூபாய் ஆயிரம் கிடைக்கும் என்பதில் தற்போது குழப்பம் ஏற்பட்டுள்ளது. அதன்படி வெள்ளை நிற ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கும் முன்னுரிமை பெறாத, அதாவது N P H H மற்றும் சர்க்கரை மட்டுமே வாங்கும் N P H H S அட்டைகளுக்கும் பொங்கல் பரிசு ரூபாய் ஆயிரம் பணம் வழங்கப்படாது. அரிசி வாங்கும் ரேஷன் அட்டை வைத்திருப்போர் அனைவருக்கும் பொங்கல் பரிசாக ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தின் இந்த அறிவிப்பால் தற்போதைக்கு பல ரேஷன் கடைகளில் ரொக்க பணம் கொடுக்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த தகவலை உடனே உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. உங்க பகுதியில் இருக்கிற ரேஷன் கடையில பொங்கல் பரிசு வந்து இப்ப அளிச்சுட்டு இருக்காங்களா? நீங்க பொங்கல் பரிசு வாங்கிட்டீங்களா? உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.